விஜய் டிவியோடைய பிரபலமான ஷோல ஒன்று தான் குக் வித் கோமாளி. இந்த ஷோவோடைய 5th season grand opening April 27 அன்னைக்கு ஒளிபரப்பாக இருக்கு. இந்நிலையில இந்த சீசன்ல யாரெல்லாம் குக்கிங் கண்டஸ்டண்டா கலந்துக்க போறாங்க என்ற ப்ரோமோவும் வெளியாகி இருக்கு. இதுல கண்ணகி படத்தின் மூலமா பிரபலமான நடிகை தான் shalin soya. இவங்க கண்டஸ்டண்டா கலந்துருக்காங்க. ராஜா ராணி இந்திரா சீரியல்ல நடித்த akshay kamal இவரும் ஒரு கண்டஸ்டண்டா வந்திருக்காரு. குற்றம் குற்றமே எதற்கும் துணிந்தவன் படத்துல நடித்த நடிகை dhivya duraisamy இவங்களும் குக்கிங் கண்டஸ்டண்டா வந்திருக்காங்க. மேலும் பல படங்கள்ல இசையமைத்த மியூசிக் டைரக்டர் ஸ்ரீகாந்த் தேவாவும் வந்திருக்காரு. சூப்பர் சிங்கர் சீசன் 9ல பாடி அசத்திய பூஜா, யூடியூப் மூலமா பிரபலமான இர்ஃபான், பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல செந்தில் கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்க vasanth vasi அண்ட் விஜய் டிவி தொகுப்பாளர் பிரியங்காவும் இதுல கலந்திருக்காங்க. நடிகர் VTV Ganesh and Pandian store serial season 1 மூலமா பிரபலமானவங்க தான் சுஜிதா. இவங்களும் ஒரு கண்டஸ்டண்டா கலந்திருக்காங்க. அண்ட் தொகுப்பாளர் பிரியங்கா, நான் இது வரைக்கும் மைக்கு பிடிச்சுதான் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இந்த ஷோல நான் கரண்டியை பிடிக்க போறேன்னு ரொம்பவே கலகலப்பா பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பழைய கோமாளிகளான குரேஷி, சுனிதா அண்ட் புகழ் இவங்கெல்லாம் கலந்துட்டு இருக்காங்க. அண்ட் புது கோமாளிகளும் வந்திருக்காங்க. அவங்களாம் யாருன்னா நடிகர் வினோத், சீரியல் நடிகை அன்ஷிதா. இவங்க செல்லம்மா சீரியல்ல செல்லம்மாவா நடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நடிகை ஷபி என்ற சப்னம், இவங்க சன் டிவில தெய்வமகள் சீரியல் மூலமா பிரபலம் அடைஞ்சவங்க. இப்போ ஜீ தமிழ்ல மாரி சீரியல் நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் சீரியல் நடிகை கேமி, விஜய் டிவி பிரபலமான ராமர் போன்றோரும் கோமாளியா வர இருக்காங்க. மேலும் இந்த வாரம் ரசிகர்கள் எதிர்பார்த்த குக் வித் கோமாளி ஒளிபரப்பாக இருக்கு. பல புதுமுகங்கள் கொண்ட குக்கும் கோமாளிகளும் கலந்திருக்காங்க. இந்த புது கூட்டணி இணைந்திருப்பதனால என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.